ஒரு விஷயம் நடந்திருக்கு. விஜய் கட்சி தொடங்கிட்டாரு, சரிங்களா? அதில் ஃபர்ஸ்ட் வந்து தமிழக வெற்றி கழகம் போட்டிருந்தாங்க. நேற்று வந்து ஒரு இக்கு சேர்த்திருக்காங்க. ஸ்டார்டிங்கே இப்படி தடங்களா இருக்கு, ஸ்டார்டிங்கே ஒரு குளறுபடி இருக்கு. நீங்க எப்படி நினைக்கிறீங்க? என்ன காரணம்?
இல்ல, முதல்ல அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். ஓட்டு போடுறவங்க அத்தனை பேருமே வந்து கட்சி ஆரம்பிக்கலாம், அது அவங்களுடைய உரிமை. தமிழக வெற்றி கழகம் இப்போ வந்து நீங்க சொல்றீங்க இக்கு ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு, யாராவது சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி அதுல வந்து மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லி, அதனால மாத்திருக்கலாம். இன்னொரு விஷயம் கூட நானும் வந்துட்டு மீடியால தான் பார்த்தேன். ஏங்க நீங்க தமிழகம்னு அதுல சேர்த்திருக்கீங்க, கேரளால வந்து ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, கர்நாடகால ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, ஆந்திரால ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, ஏன் அதுல வந்து தமிழகம் அப்படின்னு சொல்லி சேர்த்தீங்கன்னு சொல்லி கூட கேட்டாங்க. அது கூட பேர் மாறுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவர் இன்னும் வர்றதுக்கு 2 வருஷம் இருக்கிறதுனால அப்பப்போ அதெல்லாம் சேஞ்சஸ் எல்லாம் வரலாம், எதிர்பார்க்கலாம், நமக்கு தெரியாதுல்ல.
நிறைய பேர் வந்து கமெண்ட் என்ன பண்றாங்கன்னா, அவரை திட்டி தான் வந்து நீ இதெல்லாம் வந்து அரசியல் வரணுமா, உன்னோட பணத்தை தான் நீ சேமிக்க தான் வந்து பத்திரப்படுத்த தான் வந்து அரசியலுக்கு வரணும்னு சொல்லிட்டு நீங்க கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட் அப்படிதான் வருது. அதை பத்தி உங்க கருத்து?
அது அவங்களுடைய கருத்தா இருக்கலாம். பட் உண்மையிலே அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு கூட நினைக்கலாம்ல, அது நமக்கு தெரியாதுல்ல. அதாவது இப்போ உங்க மனசுல இருக்கிறது எனக்கு தெரியாது, என் மனசுல இருக்கிறது உங்களுக்கு தெரியாது, அவர் என்ன நினைச்சிருக்காருங்கிறது அவருக்கு தானே தெரியும்.
இப்ப 2 வருஷமா தான் சார் அவர் ஆக்டிவா இருக்காரு. அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து மேக்சிமம் வந்து தெரியாது அவர் என்ன பண்ணாலும். இப்ப எது பண்ணாலுமே தெரியுது. அது அது இது வந்து கட்சி ஆரம்பிக்க போறதுனாலதான் வந்து அவர் வந்து பாலிஷ் பண்ணினே இருக்காரு.
இல்ல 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 2 வருஷம்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அவர் 2015ல இருந்தே இந்த ஆக்டிவிட்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அந்த சென்னையில வெள்ளம் வந்ததுல இருந்தே அவருடைய ஆக்டிவிட்டிஸ் கிட்டத்தட்ட ஒரு 8 இயர்ஸ் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். பட் கேப்டன் மாதிரி ஃப்ரம் the பிகினிங்ல இருந்து அவர் பண்ணல. கேப்டன் வந்து கட்சி ஆரம்பிப்போம்னு அவர் நினைக்கவே இல்லை. பட் 1978ல அவர் ஃபர்ஸ்ட் படம் நடிச்சாரு. அவர் 1980ஸ்ல இருந்தே அவர் வந்துட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. 25 இயர்ஸ் கழிச்சு தான் வந்து கேப்டன் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சார். பட் விஜய் சார் வந்து இந்த மூவ்மெண்ட் வரணும் அப்படிங்கறதுக்காக தான் வந்துட்டு அவர் வந்து இந்த மாதிரி ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி பண்றாரோன்னு நான் நினைக்கிறேன்.
விஜய் சாரோட அப்பா வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னாரு. அப்ப வந்து விஜய் சார் சொன்னாங்க, இந்த கட்சிக்கு எதுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப இவர் மட்டும் தனியா கட்சி ஆரம்பிச்சு ஒரு விஷயம் பண்றாரு, இது சரியா?
இது வந்து சார் வீட்டுக்கு வீடு வாசப்படி. உங்க வீட்டுல நீங்க உங்க அப்பா கூட பேசாம இருப்பீங்க, 10 நாள் கழிச்சு பேசுவீங்க. உங்க அண்ணன் கூட பேசாம இருப்பீங்க, திரும்ப பேசுவீங்க. அவங்களுக்குள்ள பர்சனல் விஷயங்களை நம்ம வந்து இன்வால்வ் ஆகக்கூடாது, ஆகவும் முடியாது, அது தப்பு.
இல்ல சார், நான் பர்சனலா கேட்கல, இது கட்சி ரீதியா தான் நான் கேட்கறேன்
இல்ல இல்ல, அது வந்து அவங்களுக்குள்ள விஷயம் தானே. நாளைக்கே கூட அவர் வரலாம், அவர் கூட சேரலாம், அது நம்ம கையில கிடையாது. சார் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சார். இப்ப விஷால் சார் கட்சி அவரை பத்தி
சார் வாழ்த்துக்கள் சார். விஷால் சார் வந்து இந்த கிரேட் மேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆர்கே நகர்ல வந்து நாமினேஷன் தாக்கல் பண்ற ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்லேயே வந்து 10 பேர் கையெழுத்து மேட்டர்லேயே வந்து அவரை பத்தி நம்ம தெரிஞ்சிச்சு. அவர் அரசியல்ல எப்படி அனுபவம் உள்ள ஆள் அப்படின்னு. ஏன்னா நான் வந்து கேப்டன் கூட டிராவல் பண்ணியிருக்கிறேன். அந்த பொலிட்டிக்கல் இல்லை சினிமாவிலையும் இருக்கிறோம், பொலிட்டிக்கலையும் இருக்கிறோம். பொலிட்டிக்கல் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நான் சினிமாங்கிறது வந்து நம்ம ஒரு டைரக்டர் சொல்றதை நம்ம பண்ணிக்கிட்டு போயிடலாம். பட் அரசியலுங்கிறது அப்படி கிடையாது. பட் விஷால் சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா அவர் விஜய் சார் வந்ததுக்கு அடுத்த நாளே அவர் நானும் வரேன்னு சொல்லியிருக்காரு. அதான் சொல்றேன், யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். பட் நம்ம அவருடைய இதை நம்ம வந்து ஆர்கே நகர்லேயே பார்த்துட்டோம்ல. ஒரு 10 பேரோட சைனே வந்து உங்களுக்கு வந்துட்டு ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல வந்து கரெக்டாக ஃபில்அப் பண்ணல. அடுத்து நீங்க கேளுங்க சார்.
இல்லை, கேப்டனோட இடத்தை அவர் பூர்த்தி பண்ணுவார் எதிர்கட்சின்றதுல இல்ல டெபாசிட் வாங்க.